இன்றைய தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேத வார்த்தை ஏசாயா நாற்பத்தி ஒன்றாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் நான் சோர்ந்து போய் இருக்கும்போது எனக்கு அதிக அதிகமாக தேவன் பேசின வார்த்தைகள் இது. இதில் நான் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறத நான் தியானிக்கும்போது எனக்குள்ள ஒரு புதிய உற்சாகம் வரும். தேவன் ஒரு காரியத்தை என்னுடைய இருதயத்தில் ஆழமாக பதிய வச்சார். அது என்ன அப்படின்னா, எல்லா நிலையிலையும் சகல காரியங்கள்லையும் நான் உன்னோடு இருப்பேன், நீ என்னை மட்டும் சார்ந்திரு அப்படிங்கிறது தான். நான் அப்படிங்கிற வார்த்தை இது எல்லாவற்றையும் எனக்கு போதித்தது. அன்றிலிருந்து எந்த மனுஷங்களையும் ஊழியக்காரங்களையும் நான் சார்ந்து வாழ்ந்ததில்லை. எல்லாரையும் நாம் நேசிக்கணும். ஆனால் நமக்கு ரோல் மாடலாக நாம் பின்பற்ற வேண்டியது இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். அவரை மாத்திரம்தான் நாம் எல்லா நேரங்கள்லையும் இறுக பற்றி கொள்ளணும். ஏன்னா அவரே நம்மளை பார்த்து சொல்லியிருக்கிறாரு, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் அப்படின்னு. அப்போ எந்த சூழ்நிலையாக இருந்தால் கூட நாம் சார்ந்திருக்க வேண்டியது நமக்கு துணையாக தேவனை மாத்திரம்தான் நாம் வச்சிருக்கணும். இன்றைக்கு என்னோடு இந்த வார்த்தையை கேட்டுட்ருக்கிற உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் தேவன் சொல்லுகிற வார்த்தை இதுதான். நீங்கள் யாராவது மனுஷங்களை இல்லை யாராவது ஊழியக்காரங்களை உங்களுடைய ரோல் மாடலாக வச்சுட்டு அவங்கள ஃபாலோ பண்ணிகிட்ருக்கலாம். அவங்கள பெருசாக நினைக்கிறீங்க. ஆனால் ஒரு சில நேரங்களில் பெரிய ஏமாற்றத்துக்குள்ளாயிரீங்க. நான் சொல்கிறேன், இயேசு கிறிஸ்துவை மட்டும் நீங்கள் பின்பற்றினீங்கன்னா, அவரை மட்டும் இறுக பற்றி கொண்டீங்கன்னா, அவர் தான் உங்களுக்கு துணை நிற்கிறாருங்கிறத நீங்கள் உணர்ந்துக்கிட்டீங்கன்னா எப்பவுமே நாம் ஏமாற்றம் அடைய மாட்டோம். சகல காரியத்திலையும் வெற்றியை தருவார். நான் அப்படிங்கிறதுக்கு தேவன் சொல்லும்போது அவ்வளோ பவர் இருக்குது. ஆமேன். அவர் அவராகவே இருக்கிறாரு, நாம் கூட இருக்கிறாரு. நிறைய பேர் ஊழியக்காரங்களுக்காக சர்ச்சுக்கு போகிறாங்க. நாம் தேவனுக்காக சர்ச்சுக்கு போனோம். ஏசப்பா கூட நமக்கு இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பை பெருசாக நினச்சோம் அப்படின்னா வேறு யாரையும் எதையும் எந்த காரியத்தையும் நாம் பெருசாக நினைக்க மாட்டோம். அவர் உங்களுக்கு துணை நிற்கிறேன் அப்படின்னு இன்றைக்கு சொல்கிறாரு. ஹல்லேலூயா. நீங்கள் கடந்து போகிற பாதை எதுவாக இருந்தால் கூட இன்றைக்கு தேவன் உங்களுக்கு தீர்க்க தரிசனமாக சொல்லுகிற வார்த்தை, நான் உனக்கு துணை நிற்கிறேன்னு. அமேன், ஹல்லேலூயா. உங்கள் கூட தேவன் இருக்கிறாருங்கிறத நீங்கள் உணர ஆரம்பிங்க. உங்களுடைய சகல விதமான காரியங்களையும் தேவன் உங்களுக்கு நிச்சயமாக வெற்றி தருவார். அவரை நீங்கள் துதிக்கும்போது, அவரை நீங்கள் புகழும்போது, அவரை நீங்கள் மகிமைப்படுத்தும் போது உங்களுடைய வாழ்க்கையில் அவர் வெளிப்படுவார். அமேன். அவர் உங்களை பிரகாசிப்பிக்க செய்வார். உங்கள் எல்லா காரியங்களையும் அவர் மகிமைப்படுவார். அவருக்கு சாட்சியான ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ போகிறீங்க. இன்றைக்கு முழுவதும் நீங்கள் மறுபடி மறுபடி தியானிக்க வேண்டிய வார்த்தை இதுதான். என் கூட நீங்கள் இருக்கிறேன்னு சொல்லியிருக்கீங்களேப்பா அப்படின்னு உங்கள் கடினமான சூழ்நிலையில் அவரை பார்த்து கேளுங்க. உடனே உங்கள் அருகில் வந்து உங்களை இரண்டு கரங்களால் தாங்கி கட்டி அணைத்து முத்தமிடுவார். இன்று முழுவதும் தேவன் உங்களுக்கு சொல்லியிருக்கிற இந்த வார்த்தையை இறுக பற்றி கொள்ளுங்க. நாளைக்கு இன்னொரு வார்த்தையோடு நாம் சந்திப்போம். God bless you.